TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் vijay ஏன் விமர்சனத்திற்கு ஆளாகிறார்? நடிகர் விஜயினுடைய வரவு என்பது ஒரு இயற்கையாக தமிழ்நாட்டு மக்களுக்கான உண்மையான ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதாக இருந்திருந்தால் நிச்சயமாக அது வரவேற்பு பெற்றிருக்கும். மாறாக அவர் ஒரு கற்பனையான ஒரு சினிமாத்தனமான ஒரே பாட்டில் ஒரு ஏழையாக இருக்கிறவர் வசதி வாய்ப்பு பணக்காரராகி அதற்கு பிறகு அரசியல்வாதியாகி முதலமைச்சராகி பிரதமராகி ஐநா சபை அதிபராக ஆகும் அளவுக்கெல்லாம் தமிழ் சினிமாவில் பாடல் காட்சிகள் இருக்கு இல்லையா? அதுபோல் அவர் வருவதற்கான முயற்சியும் அவரது தொண்டர்கள், குறிப்பாக ரசிகர்கள் அதுபோன்று தான் அவரை கற்பனை செய்து கொண்டு அடுத்தது அவர் தான் முதலமைச்சர், தமிழ்நாட்டை ஆளப் போகிறார், 234 தொகுதியில் அவர் ஒருத்தரே வெற்றி பெறுவார் என்பதை போலெல்லாம் பரப்புரைகள் செய்து கொண்டிருப்பது தான் ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்தியது. அதே போல் அவருடைய கொள்கை என்ன அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு நிலையான கொள்கை இருக்குதா? ஏன்னா நடைமுறை கொள்கை தேவை. திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது ஒரு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. மக்கள் முன்னேற்றத்தை விட அவர்கள் தனிப்பட்ட முன்னேற்றமும் தனிப்பட்டவருடைய வசதி வாய்ப்புகளும் பெருகி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அந்த அரசியல் கட்சிகள் தொடங்கும் போது அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இருந்த அந்த வசதி வாய்ப்பும் இன்று அவர்களை நாம் திரும்பி பார்க்கும்போது இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மடுவுக்கும் மலைக்குமான இமயமலைக்குமான வேறுபாடாக இருக்குது. மிகச் சாதாரணமாக எளிய மக்களாக அடுத்த வேளை உணவுக்கு இல்லாமல் வந்தவர்கள், பேருந்துக்கு வழி இல்லாமல் வந்தவர்கள், ரயில் பயணத்திற்கு பணம் இல்லாமல் வந்தவர்கள், வீட்டு வாடகைக்கு பணம் கொடுக்க முடியாமல் எல்லாம் இருந்தவர்களெல்லாம் அந்த கட்சிகள் தொடங்கிய காலகட்டங்களில் இன்று பல ஆயிரம் கோடிக்கு அதிபதிகளாக இருப்பதை பார்க்க முடிகிறது. பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதிகளாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த வளர்ச்சி விகிதத்தில், அந்த ரேஷியோவில் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி இருந்திருந்தால் நிச்சயமாக நாம் யாருமே அதை பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கப் போவதில்லை. ஆனால் அவர்களுடைய வளர்ச்சி விகிதம் சுமார் 1000 2000 விழுக்காடு அதிகமாகவும் வேகமாகவும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி விகிதம் இன்னமும் நீங்கள் 0.5 விழுக்காடு கூட உயராமல் இருக்கிறது என்பதுதான் நடைமுறை. இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் இலவசங்களுக்காக காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய 3000 ரூபாய் அல்லது 2000 ரூபாய் இந்த குடிமைப் பொருள் அங்காடியில் ரேஷன் கடைகள் கொடுப்பதற்கு வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. 1000 ரூபாய் உதவித்தொகை போட்டால் பரவாயில்லை, இந்த மாதம் ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகுமா என்றெல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவிற்குத்தான் தமிழ்நாட்டை இவர்கள் வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் 7 கோடி பேரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கட்சி ஆட்சி ஆண்ட கட்சியினுடைய தலைமைகள் எப்படி இருக்கின்றன? நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அடுத்த வேளை ஒரு 200 ரூபாய் 500 ரூபாய் இல்லாமல் இருந்தவர்களெல்லாம் இன்று பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கான்னு பார்க்கிறோம். இதெல்லாம் தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு மாற்றாக ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி இங்கே வருவாரா? நேர்மையை முன்வைத்து அண்ணா ஹசாரே போன்றவரெல்லாம் நீங்கள் முன்வரும்போது, உண்ணாவிரதம் இருக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுமே எதிர்பார்த்தது. ஏனென்றால் ஊழலற்ற அரசியல்வாதிகள் வருவார் என்று. கடைசியில் அவருடைய செயல்பாடுகளும் நாடகமாக போய்விட்டதை நம்ம பார்க்கிறோம். நம்ம அதே போல் தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு மாற்றம் ஏற்படுமா என்பதற்காக விஜயகாந்த் வந்தபோது மக்கள் எதிர்பார்த்தார்கள் ஒரு மாற்றம், அதிமுக திமுக இல்லாத மாற்றம் எதிர்பார்த்தார்கள். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மேற்கொண்டு தொடர முடியாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு தற்பொழுது vijay வந்தவுடன் vijay ஒரு பெரிய மாற்றாக இருப்பார் என்பதை போல ஒரு கட்டமைப்பு செய்யப்பட்டது. முன்னதாக ரஜினிகாந்த் வருவார் என்று எதிர்பார்த்தார்கள். ரஜினிகாந்துக்கு இறுதி வரை வருவேன் வருவேன் என்று சொல்லிவிட்டு வராமலே நின்று விட்டார். கமல்ஹாசன் வந்தபோது இது பெரிய மாற்றமாக எதிர்பார்த்தார்கள். கமல்ஹாசனும் மாற்றத்தை எதிர்பார்த்து இதே திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்து டார்ச் லைட்டை வைத்தெல்லாம் டிவியெல்லாம் உடைத்தார். அதற்கு பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தேர்தலை தோல்வியுற்று சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதில் திமுகவிலே சென்று ஐக்கியமாகி திமுகவின் தயவாலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை பெற்றுக்கொண்டு டெல்லியில் போய் பேசி கொண்டிருக்கிறார். ஆக இவர்கள் எல்லாமே பாதித்து நேரடியாக நல்ல வேகமாக மேடையில் வந்து பெரிய ஆவேசமாக இவர்கள் உக்கிரமாக பேசியதை வைத்தும் நடித்ததை வைத்தும் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவர்கள் மீண்டும் you turn போட்டு இதே திராவிட கட்சிகளினுடைய கூடாரங்களுக்குள் சென்று முடங்கிக் கொள்வதை நம்ம பார்க்கிறோம். சரி, நடிகர் vijay வருவார்னு சொன்னனே, அதே போல இவர் எதிர்பார்க்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் விஜயினுடைய கொள்கைகள் என்ன கொள்கைகளை முன் வச்சார்? ஏன்னா vijay வந்து இந்த மாற்றாக vijay வர வேண்டுமேயானால் இந்த அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் தொடக்கத்திலிருந்தே இவர்களுடைய செயல்பாடுகளை மக்களிடம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு மாற்றாக நான் இருப்பேன் என்று செயல்பாடுகள் மூலமாக காண்பித்து கடந்த தேர்தல்களிலும் இடைத்தேர்தல்கள் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களில் நின்று மக்கள் செல்வாக்கு தமக்கு இத்தனை விழுக்காடு இருக்கிறது என்பதை காண்பித்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் கூட நின்று மக்களோடு மக்களாக நின்று அதிமுக திமுக ஆகிய மாற்று கட்சிகளுக்கு மாற்று அணி தம்முடைய தவெக தான் என்பதை சொல்வதற்கான மக்களோடு மக்களாக மக்களுக்கான இயக்கமாக அதை நடத்தவே இல்லை அவர். அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. வாரத்தில் ஒரு நாள் சனி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரங்களில் சுற்றுலா செல்வது போல அவருடைய பயணங்கள் இருக்கின்றன. தன்னுடைய தொண்டர்களை விட்டு அவ்வப்பொழுது ஒரு கூட்டம் நடத்துவது, அறிக்கை விடுவது, சமூக ஊடகங்களில் அதே போல் தொலைக்காட்சி விவாதங்களில் வந்து உக்கிரமாக பேசுவது ஆகியவை மட்டும்தான் அரசியல் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தான் இப்பொழுதுதான் ஆங்காங்கே ஒரு சிறு கூட்டமாக கூடி ஏதோ போராட்டம் நடத்துவதைப் போல கணக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மூலையிலுடைய அரசியலுக்கும் கள நிலவரத்திற்கு ஒரு கொஞ்சமும் ஒவ்வாதது. அது தமிழ்நாட்டில் மிகவும் சலித்து போயிருக்கக்கூடிய மக்கள், திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் வந்து இரண்டு கட்சிகளும் இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி அவர்கள் ஆட்சி செய்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு சலிப்புத்தன்மை தமிழ்நாட்டு மக்களிடம் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு மாற்று வேண்டும் என்கிற நிலை இருக்கும் பொழுது விஜயினுடைய வரவும் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே எதுவுமே அத்தகைய ஒரு நன்னம்பிக்கையை தமிழ் மக்களிடம் ஏற்படுத்தவில்லை, தமிழ் கூறும் நல்லுலகத்திடமே ஏற்படுத்தவில்லை.
இதற்கிடையில் ஊழலை ஒழிப்பேன், நான் வந்தால் ஊழலே இருக்காது என்று மேடையில் சொல்கிறார் vijay. ஆனால் தான் நடித்த படத்திற்கு கிடைத்த வருவாயில் அதை வந்து வரியாக முறையாக கட்ட வேண்டிய வரியை கூட அவர் கட்டாமல் ஏய்த்திருக்கிறார் என்பதை அது உண்மைதான் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது உறுதிபட கூறியிருக்கிறது. இல்லை இல்லை, அது தவறு என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு அவர் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. உச்சநீதிமன்றத்திலும் அது உறுதி செய்யப்பட்டால் அது மிகவும் ஒரு பின்னடைவைத்தான் அவருக்கு ஏற்படுத்து. பின்னடைவு ஏற்படுத்துவது என்பதில்லை, தனக்கு வருவாய் வந்தது தெரியும், அதை வருமானத்துறை கண்டுபிடித்தது தெரியும். அந்த வருமான வரித்துறை அவருக்கு இவர் இவ்வளவு தொகை வந்திருக்கிறது, இதற்கு இவர் வந்து வரி கட்டாமல் இருக்காருன்னு சொல்கிறாங்க. நேர்மையாக ஒரு தவறுதல் நடந்து விட்டது, என்னுடைய கணக்கு புள்ள தப்பு பண்ணிட்டார், என்னோட அக்கௌண்டன்ட் தவறு செய்துட்டாரு, அது தவறு நடந்து விட்டது என்று அப்பொழுதே கட்டியிருந்தால் அதில் கூட பரவாயில்லை. ஒருவேளை தவறே செய்திருந்தாலும் கூட அவ்வாறு சமாளித்தாவது அவர் தன்னுடைய நேர்மையை சரி செய்து கொண்டிருக்க வேண்டும். சரி, தவறு நடந்துருச்சு, இனிமேல் நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம், இது போன்று இருக்கக்கூடாது என்று அவர் கூறியிருக்க வேண்டும். மாறாக அவர் வழக்கறிஞரை வைத்து நான் செய்தது சரிதான், நான் கட்ட வேண்டியதில்லை என்பது போல வாதாடுவது என்பதுதான் அவருக்கு இப்பொழுது எதிர்மறையான விளைவுகளை கொடுத்திருக்கிறது. பொதுவாக ஒரு வருவாய் வந்தால் அந்த வருவாயில் இத்தனை வருமானம் கட்ட வேண்டும் என்பது விதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அதில் கணக்கு தவறுதலாக இருந்திருந்தால் வருமான வரித்துறையே தவறு என்று சொல்லியிருக்கும். ஆனால் வருமான வரித்துறையும் அவர்கள் உறுதியாக நீதிமன்றத்தில் நிற்கும் பொழுது இவருடைய வருவாய்க்கான ஆதாரம் சான்றுகள் அவர்களிடம் இருக்கின்றன, அதற்குத்தான் அவர்கள் வரி கட்டச் சொல்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. இது உச்சநீதிமன்றம் அல்ல, எந்த நீதிமன்றம் போனாலும் இதே தான் அவர்களுக்கு பதிலாக கிடைக்கும். இதை முன்கூட்டி அவர் தவிர்த்திருக்க வேண்டும். இதே போலதான் அவர் ஒரு சொகுசு கார் வாங்கும்போது அந்த சொகுசு காருக்கான வரி கட்டவில்லை என்பதும் ஒரு பிரச்சனையாக ஆனது. ஆக வரி ஏய்ப்பு என்பது மக்களை ஏமாற்றுவதற்கு, மக்களை ஏமாற்றுவது தான் அது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொதுவான இத்தனை 100 கோடி பேர் இங்கே மக்கள் இருக்குன்னா யார் யாரெல்லாம் நமக்கு வந்து வருவாய் சம்பாதிக்கிறோமோ இந்த நாட்டில், அந்த வருவாயில் குறிப்பிட்ட விழுக்காடை நாங்கள் மக்களுடைய நம்முடைய எல்லாத்துக்குமான வசதி வாய்ப்புகளுக்காக நம்முடைய தேவைகளுக்காக செலவு செய்யறதுக்கு தான் வரியாக கொடுக்க போகிறோம். அந்த வரியை கொடுக்க வேண்டும் என்பது தனிப்பட்ட ஒவ்வொருடைய, நீங்கள் சட்டமே இல்லைன்னா கூட அவனுக்கு மனசாட்சி உறுத்தணும். நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம், சம்பாதிக்கல ஒரு இத்தனை பர்சன்டேஜ் ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு தானே நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்க போகிறோம், எல்லாத்தையுமே கொடுக்க போகிறோம். அதை செய்தாலே நீங்கள் மக்கள் சேவை தான். நீங்கள் உண்மையிலேயே வருமான வரியை முறையாக கட்டக்கூடிய பணக்காரர்கள் அவர்கள் அப்படி வருமான வரி கட்டுவதே அவர்கள் செய்யக்கூடிய மக்கள் சேவை. அதோடு அவங்க போய் படுத்து வாங்கிடலாம். தனியாக வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து மக்களுக்கெல்லாம் ஒரு ஆணையும் இவர்கள் பிடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த வரியை கூட ஒழுங்காக கட்டாமல் ஏய்த்து கொண்டிருக்கக்கூடிய vijay போன்றவர்கள், ஒரு பிரபலங்கள், காருக்கு வந்து இப்போ வெளிநாட்டு காருக்கு வந்து முறையாக பணம் கட்டாமல், அதற்கான ஒரு கட்டணத்தை கட்டாமல், சுங்கத்தை கட்டாமல், அதற்கு விலக்கெல்லாம் கோரக்கூடிய இவர்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு சமூக சேவைக்கான மக்கள் சேவைக்கான ஒரு ஆளுமைகளாக தலைவராக நாம் ஏற்க முடியும்?
நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் அரசாங்கம் நிர்ணயித்திருக்கக்கூடிய முறையான வரியை செலுத்தினாலே அது மக்களுடைய தேவைக்கு, மக்களுடைய தேவைகளுக்குத்தான் போய் சேரப்போகுது. அதுவே மிகப்பெரிய சேவை. அந்த அடிப்படை சேவையை கூட நிறைவேற்றாமல் நான் வரி கட்ட மாட்டேன் என்று ஏமாற்றிக்கொண்டு ஏய்த்து கொண்டிருப்பது எப்படி ஒரு பொது வாழ்க்கையில் தூய்மையையும் ஊழலற்ற ஒரு ஆட்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்க முடியும்? எனவே vijay செய்து கொண்டிருப்பது தொடர் தவறுகள். இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்தாவது தவறு நடந்துவிட்டது, இனிமேல் இது போன்று நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லியாவது அந்த பணத்தை கட்டியிருக்கலாம். மாறாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அப்படின்னு பார்த்தா ஒரு 1.5 கோடி ரூபாய் அளவுக்கு கூட தமிழ் மக்களிடமும் தமிழ்நாட்டிடமும் ஒரு நேர்மையாக இருக்க முடியாத ஒரு ஆளுமையாக vijay இருக்கிறார். இதெல்லாம் அரசியல் ஆதாயத்துக்காக நம்ம சொல்ல, மனசாட்சிப்படி அவர் செய்திருக்க வேண்டிய ஒன்றாக நாம் பார்க்கிறோம். இந்த இத்தனை 3 ஆண்டுகளில் இத்தனை மாநாடுகள், இத்தனை கூட்டங்கள் பல போட்டு பல 100 கோடி 200 கோடி செலவு செய்த விஜயால் ஒரு 1.5 கோடி ரூபாய் வருமான வரித்துறைக்கு கட்ட முடியவில்லை என்று சொல்வது நகைப்பு மட்டுமல்ல, அவர் தமிழ்நாட்டு மக்கள் குறித்து என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணும் பொழுது வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.